கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
புலி படத்திற்கு அந்த இதுல வந்து 15 கோடி வந்து பெற்றிருந்தாங்க. மிக முக்கியமா பார்த்தோம்னா அதுல வந்து வருமானத்திற்கு அதிகமான முறைகேடுனால வருமான வரித்துறை வந்து 1.5 கோடி வந்து அபராதம் வச்சிருந்தாங்க. இதனை எதிர்த்து வந்து விஜய் தரப்புல வந்து உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் கிளைக்கு போயிருந்தாங்க. அங்க வந்து அவங்க அபராதம் வச்சது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
படத்துல வந்து விஜய் புலி, நிஜ வாழ்க்கையில விஜய் எலி.
ஓ,
இதான் உண்மை. ஏன்னா விஜய் வந்து ஜெயில போய் தின்ன போறார் களி. சிபிஐ கேஸ், இந்த அப்ப கரூர் பஞ்சாயத்து, இந்த வழக்குலையும் சேர்த்து வச்சுக்கோங்க. விஜய் வந்து மொத்தமா காலி, தவெகவும் காலி. எதுக்கு முறையா பேச நினைக்காதீங்க.
ஓகே
இவங்க வந்து எவ்வளவு பெரிய பைத்தியக்காரங்க பாருங்க. இந்த தவெக அணில் குஞ்சுகளும் தமிழக மக்களும் விஜய் ரசிகர்களும் இந்த தமிழ்நாட்டுடைய அப்பாவி ஜனங்களும் எவ்வளவு பெரிய முட்டாளா பைத்தியக்காரன் ஆக்குறாங்க பாருங்க. நீங்க எப்படி சொல்றேன்னா, விஜய் ரொம்ப நேர்மையான ஒரு கடினம் உழைச்சு சம்பாரிச்சாரு, ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சம்பாரிச்சாரு, பயங்கர கடின உழைப்பாளி, நல்லா நான் நடனம் ஆடுவேன், நல்லா ஆடியன்ஸ் என்ஜாய்மெண்டா வச்சிருப்பேன். உன் படத்தை நானே சின்ன வயசுல இருந்து பார்த்து வந்தேன், ரசிகன் தான் ஒரு காலத்துல.
ஓகே
ஆனா இன்று உண்மை வெளிப்படுது, உண்மை வந்து அமலப்படுது. விஜயோட உண்மை முகம் என்னன்றது. விஜய் ஒரு ஊழல்வாதி, திருடன், அயோக்கியன். விஜயோட டிக்கெட்லாம் பிளாக்ல விற்கிறாங்க, பல்லாயிரம் பல நூறு விலைகளுக்கு. அப்படிதான் சம்பாரிச்சு நீ பல கோடி சேர்த்திருக்க. நீ வந்து ஆடம்பர லௌகிக வாழ்க்கையை வாழ்ற, சொகுசா இருக்க. இன்னைக்கு நீ கோடீஸ்வரன் ஆயிருக்க.
ஓகே
நீ நீலாங்கிற வீட்டுல இருந்து உன்னுடைய ஆடம்பரமான கார்கள்லாம் எல்லாமே இது வழியே வந்தது பணம் தான். மக்கள் ரத்தங்களை, பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்துல ரத்தத்தை உறிஞ்சி, அந்த ரசிகர்கள் ரத்தத்தை, ஏழை மக்கள் ரத்தத்தை உறிஞ்சி தான் நீ இந்த அளவு வந்திருக்க. நம்ம வரலாறா பேசுவோம். அதை விஜய் எப்படி எப்படிலாம் முறைகேடு பண்ணான்னு பேசுவோம். பிளாக் டிக்கெட் வந்து தான் முறைகேடு பண்ண. அடுத்தது வா, அடுத்தது என்னது? விஜய் நீ என்ன பண்ற? ஏற்கனவே சொத்து வரி கட்டல, அந்த வழக்கு நீங்க மறந்துட்டீங்க. உயர்நீதிமன்றத்துல சொத்து வரி விஜய் சரியா கட்டலன்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டாங்க. ரஜினிகாந்த் அந்த மாதிரி பண்ணுவாப்ல பல கூத்து. விஜய் அந்த மாதிரி ஒரு கூத்து பண்ணாரு. பண்ணி அதுக்கு வழக்கு சுத்திட்டு இருந்தாரு, ஹைகோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் சுத்திட்டு இருந்தாரு.
ஓகே.
இப்ப என்ன பண்ற? 15 கோடி, நீ பலாயிரம் பல நூறு கோடி வாங்கிட்டு இருக்க, 250 கோடி சம்பாதிக்கிற ஒரு படத்துக்கு 270 கோடி, இந்தியாவிலே ஹையஸ்ட் பெய்ட் ஆக்டர் எல்லாம் ஆன ஒரு கட்டத்துல. என்ன இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து 15 கோடி வாங்கினா நான் நம்ப மாட்டேன், நீ அதிகமாவே வாங்கியிருப்ப. இப்ப அதிகமா வாங்கின பணத்திலே அந்த 15 கோடி நீ மறைச்சிட்டேன்னு வச்சுக்குவோம். எதுக்கு இப்படி ஒரு சொல்றதானா, எப்படி எதுக்கு இந்த மாதிரி ஈனமான ஒரு வேலை உனக்கு? வெக்கமான சூடு சொரணம் இருக்கா விஜய்க்கு? நான் கேட்கறேன், யோசிச்சு பாருங்க தோழர். நீ பல நூறு கோடி வாங்குறடா, இவன் பண வெறி பிடிச்சவன் தோழர். இவன் பணத்தாசை எப்படி இருக்கு பாருங்க. நீங்க பல நூறு கோடி வாங்குற சில்லறத்தனமா எதுக்கு அந்த 15 கோடி எப்படி ஒளிச்சு வச்ச? யோசிச்சு பாருங்க. நீங்க பல 200 கோடி, இப்ப நான் 250 கோடி வாங்குறேன் தோழர், 15 கோடி நான் ஏன் தோழர் போலி ஒளிச்சு வைக்கணும்? எவனா பண்ணுவானா? இது சிரிப்பா இல்லையா உங்களுக்கு? இது நகைச்சுவையா இல்லையா உங்களுக்கு? இப்ப அந்த 15 கோடி ஒளிச்சு வச்சல, வருமானத்தை வருமான வரி கட்டணும், வருமானத்தை காமிக்கணும் டிரான்ஸ்பரண்டா. இன்கம் டேக்ஸ் ஆக்ட் படி அதான் உண்மை, வருமான வரி சட்டம் படி. நீ வந்து வருமானத்தை மறைக்கிற, திருடுற, ஒரு 15 கோடி அப்படி கவர்மெண்ட் காமிக்காம திருடி சைஸ் குத்தா கொண்டு போய் வைக்கிற உள்ள.
இப்ப அவங்க புடிச்சிட்டாங்க. இப்ப இப்படிதான் சிம்பிளா மக்கள் புரியுறதுக்காக சொல்றேன். புடிச்சிட்டு என்ன பண்றேன், 15 கோடி ஒழிச்சு வைக்கிறியா கணக்கு காமிக்காம, ஏன் 1.5 லட்சம் 1.5 கோடி உனக்கு அபராதம் அப்படின்றாங்க. இப்ப அந்த 1.5 கோடியை 5 கோடி ஒழிக்காம இருந்தா அந்த 1.5 கோடி அபராதம் வந்திருக்காதுல்ல. பைத்தியக்காரனா நீ, லூசா நீ, நான் கேட்கிறேன். இப்ப 1.5 கோடி அபராதத்தை கட்டுற சொல்றாங்க ஹைகோர்ட்ல. இப்ப நீ போய் அதை கட்ட மாட்டேன்னு சொல்லி மனு போடுறது, கட்டுறான்ட்டான், தள்ளுபடி பண்ணிட்டேன் அந்த மனுவை.
ஓகே.
இப்போ 1.5 கோடி கட்டு. ஏன் நீ தான் பல கோடி பல ஆயிரம் கோடி வச்சிருக்கலப்பா. பாஜக 2000 கோடி கொடுத்திருக்கான், பாஜக 2000 கோடி எல்லாம் கம்மி, அதிகமாவே கொடுத்திருக்கான். நீ தான் லாட்ரி மார்டின் வச்சிருக்கல, லாட்ரி மார்டின் மறுமையும் வச்சிருக்கேன். ஆதவர்ஜுனா பலாயிரம் கோடி சுட்டிருக்காங்க. வடகிழக்கு மாநிலங்கள்ல ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக பழங்குடியின மக்கள், கிறிஸ்தவ மக்கள் சுரண்டி, இஸ்லாமிய மக்களை சுரண்டி தான் அந்த பணம், ரத்தத்தை உறிஞ்சி தான் அந்த பலாயிரம் கோடி யாரு லாட்ரி மார்டின் சேர்த்தது. ஒரு லாட்டரியை வித்து பல குடும்பத்தை நாசமாக்கி அவன் தான் வச்சிருக்கான்லப்பா பலாயிரம் கோடி. யாரு ஆதவர்ஜுனா 1.5 கோடி தான் கொடுங்க, நான் உங்களுக்கு 100 ரூபா தானே உங்களுக்கு, 10 ரூபா மாதிரி அவங்களுக்கு கொடுங்க 1.5 கோடிய. நீ பாருங்க எவ்வளவு பெரிய கஞ்சம் பாருங்க விஜய், எவ்வளவு திருட்டு போய் பாருங்க. இப்போ 1.5 கோடியை கொடுக்க மாட்டாராம், 1.5 கோடிக்கு போறான் பாருங்க கேஸ் போடுறது. அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிருப்பல இந்த கேஸுக்கு, அட்வொகேட் அது இது. எதுக்கு உனக்கு இந்த பிச்சைக்கார புத்தி நான் கேட்கிறேன். ஏன்னா இது விஜய் முழுக்க முழுக்க திருடன், அயோக்கியன், ஊழல்வாதி. நீ வந்து ஊழல் ஒழிக்க போறியா நீ தவெக அனில் குஞ்சு விஜய்? நான் கேட்கிறேன். இப்ப அந்த 1.5 கோடி கட்ட அவருக்கு வலிக்குதான். ஏன் நீ தான் இப்ப இந்த ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆனா கூட உனக்கு பல நூறு கோடி வரும்ல, 1.5 கோடி கொட்டிட்டு போயேன் நீ ஏன் கேவலப்படுற அப்படி? உனக்கு பாக்கெட் மணி மாதிரி தானே 1.5 கோடி, கட்டிட்டு போ. அதான் சொல்றேன் தோழர், இவங்க எல்லாருமே அயோக்கியங்க, திருட்டு பசங்க, பாஜக RSS கைக்கூலிகள். இப்ப இதுவே வந்து எனக்கு என்ன பாஜக RSS தான் மிரட்டுற மாதிரி தோணுது இந்த கேஸ் வச்சு.
ஓ
1.5 கோடி கட்டுறியா இல்ல NDA கூட்டணியில இருந்து சேர்றியா? ஏன்னா அவங்க மதுராந்தக செங்கல்பட்டு மோடி கூட்டத்துக்கே பிளான் பண்ணாங்க விஜய் மேடை ஏத்தணும்னு. இப்ப மதுரையில மண்டேலா நகர் நடக்குது,
ஓகே.
மண்டேலா நகர் மதுரையில நடக்குது. யாருக்கு யார் கூட்டம்? மோடி NDA கூட்டணி. அதுல மேடை ஏத்த பாக்குறாங்க போல. யோசிச்சு பாருங்க தோழர், நீ பல ஆயிரம் கோடி சேர்த்த வேண்டாம் நீ சினிமால. பாஜகவே உனக்கு பல கோடி ஃபண்டிங் பண்ணிருக்கேன், ஆதவர்ஜுனா கொடுக்குறேன், உன் கட்சியில இருக்க நிர்வாகிகள் பல கோடி பல நூறு கோடிகளுக்கு அதிபதிகள். எதுக்குடா அப்படி சில்லற புத்தி, எதுக்கு பிச்சைக்கார புத்தி நான் கேட்கிறேன். 1.5 கோடி தப்பு பண்ணி தொலைஞ்சிட்டு வருமானத்தை மறைச்சிட்டு அபராதம் புடிச்சு போட்டேன் அவன் மேல ஐடி கட்டி தொலைய வேண்டியதானே அந்த 1.5 கோடி, அந்த 100 ரூபா காசை கொடுத்து போக வேண்டியதானே. ஏன் இப்படி கேவலப்படுற அசிங்கப்படுற விஜய் நான் கேட்கிறேன். இது எல்லாமே பாருங்க தோழர், தமிழக மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், ரசிகர்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. விஜய் ஒரு பிழைப்புவாதி. நீ குடிசை வீட்டுல இருக்க, அவன் கோபுரத்துல மாட மாளிகையில இருக்கேன், உன்னை அவன் ஏமாத்துறான். விஜய் ரசிகர்கள் நான் சொல்றேன் நான். நீ வறுமையில இருக்க, ஏழ்மையில இருக்க, நீ பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகம் எல்லாருமே விஜய் ரசிகன் மெஜாரிட்டி பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்ட சாதி, BC SC ST தான் விஜய் ரசிகன், கிறிஸ்தவ முஸ்லீம் தான். அப்ப நீ வந்து பாரு விஜய் லட்சணத்தை பாருங்க, நீங்க மக்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த காணொலி மூலியமா தமிழ்நாடு முழுக்க பரப்புங்க இந்த காணொலி, மக்கள் புரிஞ்சுக்கோங்க விஜயோட உண்மை முகத்தை.
இல்ல அவங்க தாவேக்காரங்க 200 கோடியை விட்டுட்டு தான் அங்க மக்களுக்காக நிக்கிறான்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
தோழர் அதான் சொல்ல தோழர், நீங்க வந்து படம் ஒரு படம் நடிச்சா 200 கோடி, பாஜக அசைன்மெண்ட் பல்லாயிரம் கோடி, தமிழ்நாடு முதலமைச்சரான பல லட்சம் கோடி.
நான் உங்கள்கிட்ட போன நேர்காணல சொன்னேன், தமிழ்நாடு மார்க்கெட்டு 4.5 லட்சம் கோடி. நீங்க கமிஷன் ஒரு 10% வச்சா கூட வருஷத்துக்கு 45,000 கோடி. 5 வருஷம் அப்படியே கால்குலேட் பண்ணீங்கன்னா 2.5 லட்சம் கோடி.
ஓ.
நீங்க அப்படி கணக்கு போட்டு பாருங்க. கமிஷன் மட்டும் சொல்ல, நான் சொல்றது வந்து நீங்க முழு பட்ஜெட் எல்லாம் திருட வேண்டாம், இப்படி 50% அப்பெல்லாம் வேண்டாம். அந்த 4.5 லட்சம் கோடியில 10% மட்டும் நீங்க எடுங்க. 10% எடுத்தாலே உங்களுக்கு 5 வருஷத்துக்கு 2.5 லட்சம் கோடி தோழர். நீங்க எப்படி இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் அது.
ஓ.
2.5 லட்சம் கோடி பார்க்கலாம், 50,000 கோடி போய் யோசிச்சு பாருங்க, நீங்க கணக்கு போட்டு பாருங்க. அதுல விஜய் வந்து தோழர் எப்படின்னா தோழர், பலசர கடை வச்சிருக்கவே சூப்பர் மார்க்கெட் வைக்கணும்னு ஆசைப்படுவேன். சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கேன் சரவணா ஸ்டோர்ஸ் வைக்கணும்னு ஆசைப்படுவேன். சரவணா ஸ்டோர்ஸ் வச்சிருக்கேன் வால்மார்ட், ஆப்பிள் அப்படி போகணும்னு ஆசைப்படுவேன். உலக லெவல்ல போகணும்னு. விஜய் வந்து 100 கோடி கல்லாப்பட்டி கடை வச்சிருந்தாப்ல, சினிமால வச்சுட்டு ஓடிட்டு இருந்தாப்ல. இப்ப அவருக்கு வந்து என்ன பிரம்மாண்டமா இப்ப எய்ம் பண்றாப்ல. 100 கோடியில என்னடா பணம் நம்ம வச்சிருக்கலாம், என்னடா நம்ம 1000 கோடி சொத்து இருக்கா, இதெல்லாம் பணமாடா, நம்ம 50,000 கோடி எய்ம் பண்ணணும். அதுக்கு ஒரே வழி அரசியல்.
ஓகே.
அதுதான் விஜய் கணக்கு என்பது. 200 கோடியை விட்டுட்டுலாம் மயிர் வரல, அதெல்லாம் நாடகம் பொய், புரியுதா உங்களுக்கு? அது பொய் பித்தலாட்டம். அது இது 200 கோடியை விட்டுட்டு 2 லட்சம் கோடி சம்பாதிக்க வந்திருக்கு.
ஓகே.
அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. விஜய் தயவு செய்து நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. ஏன்னா விஜயோட நோக்கம் என்பது பல லட்சம் கோடி. அந்த பல லட்சம் கோடிக்கான வழி அரசியல். பாஜக, RSS, Modi, Amit Shah, Mylapore Thuglak Gurumurthy Iyer, பார்ப்பன கும்பலுடைய கைப்பாவை, கைக்கூலி விஜய், வேட்டை நாய் விஜய், RSS BJPயின் கைக்கூலி வேட்டை நாய் தான் விஜய்.
இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இன்றைய தினம் பனையூர்ல வந்து பார்த்தோம்னா பனையூர் வாழ் மக்கள்லாம் தவெகவினுடைய பனையூர் அலுவலகம் இங்கே இருப்பதா வந்து எங்களுக்கு இடையூறு நடக்கிறதுன்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. போராட்டத்துக்கு மத்தியில் பார்த்தோம்னா தவெக வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய யாரும் வர வேண்டாம், பனையூர் அலுவலகத்துக்கு வர வேண்டாம், பனையூர் வாசிகளுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுதுன்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. எப்படி பார்க்கலாம்?
தவெக, அனில் குஞ்சு, விஜய் பனையூர் வாசிகளுக்கு மட்டும் இல்ல, மனித குலத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்குமே வந்து பெரிய சிக்கல் தான். அவங்க பனையூர் வாசிகள் மட்டும் சிக்கல் கிடையாது, ஒட்டுமொத்த சென்னை, தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ் மக்கள், உலகத்துக்கே நீங்க சிக்கல், மனித குலத்துக்கே சிக்கல் தான். அவங்க என்ன சொல்றாரு, என்ன பண்றாங்க சொல்ற, நானே பார்த்திருக்கேன் பனையூர் அந்த பகுதிகளில் விசில் அடிச்சுக்கிட்டே தெரியுது. அந்த விசில் சின்னத்து மயிரை ஒதுக்குனதுல இருந்து எனக்கு வாயில ஏதாவது வருது, தப்பா நினைக்காதீங்க. விசில 24 மணி நேரம் உட்காந்து நைட்டு 12 மணிக்கு அடிக்கிறது, 2 மணிக்கு அடிக்கிறது, அலுவலக பக்கம் போய் சுத்துறது, அடிக்கிறது, போஸ்ட் ஓட்டுறது, சில்லறத்தனமான வேலையை பண்றது. விஜய் வந்தா எப்படி சொல்றேன்னா தோழர், ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு ஹியூமன் பீயிங் கேட்டல்ஸ் ஆர்கனைஸ்டா ஒரு டீசெண்டா கேதர் ஆவாங்க, டீசெண்டா கிளம்பி போவாங்க, டிஸ்போஸ் ஆவாங்க.
ஓகே.
இவன் இன்டீசெண்டா ஆர்கனைஸ் ஆகுது, கேவலமா ஆர்கனைஸ் ஆகுது, எல்லாரும் கீழ்த்தரமா வந்து ஆர்கனைஸ் ஆகுது.
ஓ.
பண்றாங்கல்ல, நீங்க பாக்குறீங்கல்ல, கெட்டமாடு மாதிரி இப்படி ஒரு நாய் மாதிரி, வேட்டை நாய் மாதிரி இப்படி வர்றது.
ஆமாமா.
விஜய் வண்டி வந்தாலே அப்படியே ஓடி வர்றது பின்னாடி. பனையூர் மக்கள் யாராவது ஜென்டிலா அவங்க பாட்டுக்கு இருக்கவங்க, நிம்மதியா ஈஸியா காத்த வாங்கிக்கிட்டு, பீச் காத்து வாங்கிக்கிட்டு அமைதியா வாழணும்னு நினைக்கிறவங்க. அவங்ககிட்ட போய் இந்த அலுவலகத்தை போட்டு வீடை போட்டு நான் உசுரை வாங்கி கட் அவுட்லாம் பாத்தீங்கன்னா தோழர், அவன் வேணா கார் நிப்பாட்டி வச்சு போனோம்னு வச்சுக்கோ, 2-3 கார் மேல ஒட்டி விட்டுறாங்க போஸ்டர்.
ஓ.
அவன் காரை தேடுறான், எங்கடா காரை காண பார்த்தா கார் மேல போஸ்டர் இருக்கும். இன்னைக்கு பனையூர் நாசமா போனது காரணம், தமிழ்நாடு நாசமா போறதுக்கு காரணமும் விஜயும் தவெகவும் அனில் குஞ்சும் தான். அதனால பனையூர் வாசிகள் கண்டிப்பா அந்த போராட்டத்தை வரவேற்கணும், நம்மளே அந்த போராட்டத்தை ஆதரிக்கணும்.
ஓகே.
நான் இந்த பனையூர்வாசிகளோட நம்ம நிற்போம், பனையூர் தோழர்களோட நம்ம நிற்போம் இந்த போராட்டத்துல.
ஓகே தோழர், நன்றி.
நன்றி தோழர்.